PSV News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். சிந்து நதி நீரை திறந்துவிடக் கோரி பாகிஸ்தான் இந்தியாவிடம் கெஞ்சல். பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் சிந்து, ஜீலம், செனாப் நதிகளிலிருந்து நீரை வழங்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22இல் நடந்த பயங்கரவாத தாக்குதலைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை நம் படைகள் அழித்தன. அதற்கு முன் உடனடி நடவடிக்கையாக பாகிஸ்தான் உடனான சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை மத்திய அரசு ரத்து செய்தது. பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுக்கும் வகையில் சிந்து நதி குறுக்கே அணை கட்ட முடிவு செய்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இந்தியா பாகிஸ்தான் இடையே 1960இல் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் 6 நதிகளை உள்ளடக்கியது. அவை கிழக்கு நதிகள் மற்றும் மேற்கு நதிகள் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கிழக்கு நதிகளில் சட்லஜ், பியாஸ், ராவி ஆகியவை உள்ளன. இந்த 3 நதிகளின் நீரின் உரிமையும் முழுமையாக இந்தியா வசம் உள்ளது. மேற்கு நதிகளில் சிந்து, ஜீலம், செனாப் உள்ளன. சிந்து நதி ஒப்பந்தத்தின்படி 80% நீர் பாகிஸ்தானுக்கு கிடைத்து வந்தது. தற்போது இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் செல்லவில்லை. மேலும் இந்தியா புதிய அணை கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர், பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவரும் அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவு அமைச்சருமான பிலாவல் பூட்டோவும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என மிரட்டல் விடுத்தனர். இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்று இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்படி இந்திய அரசுக்கு வலியுறுத்துகிறோம். சிந்து, செனாப், ஜீலம் ஆகிய மேற்கு நதிகளின் கீழ்ப்பகுதியில் பாகிஸ்தான் இருப்பதால் அந்த நதிகளில் எங்களுக்கே உரிமை அதிகம் என சர்வதேச மத்தியஸ்த நீதிமன்றம் கூறியுள்ளது. பாகிஸ்தான் பகுதிகளுக்கு நீர் பாய இந்தியா அனுமதிக்க வேண்டும் என மத்தியஸ்த நீதிமன்றம் கூறியுள்ளது. அதன்படி நீரை திறக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியா எப்போதும் சர்வதேச மத்தியஸ்த நீதிமன்றத்தின் வழக்கு நடைமுறைகளையோ அல்லது தீர்ப்புகளையோ அங்கீகரித்ததில்லை. இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள PSV News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.